Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் மூணு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வீட்டுக்கு வந்த கையோட இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் அஃபிஷியலாக வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, தான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது தனக்காக ப்ரே பண்ண அனைத்து நபர்களுக்கும், ஸோ தன்னை வாழ வைத்த தெய்வங்களான தமிழக மக்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதேமாரி முக்கியமான நபர்கள் எல்லாருக்குமே அந்த உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றிகள் அப்படின்ற மாரி காமனாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்வீட் ஒன்று அவரோட லெட்டர் பேடில் பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆயிடுச்சு. அதனால ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணி ஒரு சில பேர் வந்து அவர் பார்த்தீங்கன்னாக்கா டேக் பண்ணி அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா நன்றிகள் தெரிவிச்சிருக்காரு. யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள், அவரோட எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்கள்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டேக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட். இப்போ வந்து தசரா பண்டிகை வரப்போகுது. ஸோ இந்த நேரத்தில் எல்லாருமே கொலுலாம் வைப்பாங்க. இப்போ ரஜினி சார் ஒரு ரசிகர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா ஒரு கோயிலே உருவாக்கியிருக்காரு. அந்த கோவிலில் அவர் கொலு வச்சிருக்காரு, ரஜினி சாருடைய ஸ்பெஷல் கொலு. அதாவது அபூர்வ ராகங்கள் ஆரம்பிச்சு கூலி படம் வரைக்கும் ரஜினி சாரோட எல்லா படங்களோடைய அந்த கேரக்டர் அவர் வந்து பிரதிபலிக்கிற விதமாக அவர் வந்து அந்த கொலு வச்சிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப வைரலாக இருந்திருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு ஸ்பெஷல் வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், போய் பாருங்க. அந்த வீடியோ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அதை பற்றின ஒரு விஷயம் தான், நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, ஒரு நல்ல முயற்சி. ஆனால் எந்த அளவுக்கு ரஜினி சார் வந்து ஒரு தெய்வத்துக்கு லெவலுக்கு ஈக்குவலாக பார்க்குறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு வந்து எடுத்துக்காட்டு. அடுத்தது ஃபைனல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேட்டையன் படத்தோடைய புக்கிங்ஸ். வெளிநாட்டிலலாம் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நம்ம ஊரில் எப்போங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கேட்டுருக்கோம். இந்த நேரத்தில் தான் நாங்கள் களத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக திரை அதாவது தேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் தேட்டராக வந்து வெற்றி தேட்டர், அவங்க இப்போ அஃபிஷியலாகவே ட்வீட் போட்டுட்டாங்க, நாங்கள் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம், நாளையிலேருந்து டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் நாளையிலேருந்து நிறைய தேட்டர்லாம் டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பெரிய பெரிய தேட்டர்லாம் நாளையிலேருந்து டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான தேட்டர் இப்போ இந்த வெற்றி தேட்டர் உட்பட நிறைய தேட்டர் நாளையிலேருந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சென்னையில் நாளை மோஸ்ட் ப்ராபப்ளி நாளையிலேருந்து புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மெயின் சிட்டிஸ்லாம் வரும், மதுரை, கோயம்புத்தூர், திருச்சின்னு சொல்லிட்டு மெயினான சிட்டிஸ்லாம் அடுத்தடுத்து நம்ம நாளை இரவு இல்லைன்னா சண்டேலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அது மற்ற ஊர்லாம் வந்து அதுக்கப்புறமேட்டா மண்டே டியூஸ்டேலேருந்து தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ஜஸ்ட் ஆறு நாள் தான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க டிக்கெட் புக்கிங் பண்றதுக்கு அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.